ஒருத்தர் வந்தார் என்கிட்ட. அவர் சொன்னார், அழுதுட்டே வந்து சொன்னார், இன்னைக்கு ஆண்டவர் என்கிட்ட பேசினாரு, உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்கிறேன். எல்லாரும் வந்து வந்து காணிக்க போட்டாங்க. எங்கள் சர்ச்சிலெல்லாம் வந்து வந்து போடுவாங்க. இங்கே வந்து கொண்டு வந்து முன்னாடி நீட்டிட்டாங்க. என்கிட்ட போடுறதுக்கு என்ன இல்லை, I have no money, கையில் காசு இல்லை. நான் வந்து எங்கள் ஊரில் வந்து அம்பலார் ஒரு பெரிய ஃபேமிலி, ஆனால் நஷ்டத்தில் கடனில் எல்லாமே கைவிட்டு போயிடுச்சு. காணிக்க போடணும். நான் இப்போ வெறும் கையை அப்படி மடக்கி இப்படி உள்ளே விட்டு போட்டேன். ஏன்னா என்னை நீட்டினார்லாம் தம்பிகிட்ட இல்லைன்னு சொல்கிறதுக்கு எனக்கு வெக்கமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் அப்படிப்பட்ட குடும்பம், எங்களால் இன்றைக்கி வாழ்கிறவர்கள் அநேகர் உண்டு. ஆனால் ஆண்டவர் இன்னைக்கு பேசியிருக்கிறார், என்னை உயர்த்துவேன்னு சொல்லியிருக்கிறார். ஆண்டவர் என்னை உயர்த்துவார் நான் நம்புகிறேன். இது நான் ரெண்டாவது முறையாக தான் சர்ச்சுக்கு வரேன். எனக்கு இப்படி ஒன்று இருக்குன்னே தெரியாது, என்னமோ தெரில, அழணும்னு தோணுச்சு, அழுதுட்டேன்ட்டு போயிட்டார். பல ஆண்டுகளுக்கு அப்புறம் நான் திரும்ப அந்த சர்ச்சுக்கு போகும்போது நான் அவரை மறந்துட்டேன். அவர் என்னை மறக்க வந்தார். வந்து என்னை ரொம்ப கட்டி பிடிச்சிட்டு அழுதார். நான் எதுக்கு அழுறாருன்னு தெரில, என்னாச்சுன்னு கேட்டேன். அவர் சொன்னார், எங்கள் வீட்டுக்கு இன்றைக்கி மத்தியான சாப்பாடு பாஸ்டர் எல்லாம் சொல்லிட்டேன், நம்ம வீட்டில் தான் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதுக்கு எதுக்கு அழுறாரு? சரி ஓகே, ஆனால் எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது. சரி போன தடவை வரும்போது பார்த்துருப்பனா இருக்கும் நானே நினச்சிக்கிட்டேன். வீட்டுக்கு போனால் ஒரு 3000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு பெரிய வீடு, சுற்றி ஒரு 40 சென்ட் இடம், அப்படி பயங்கரமாக கார்டன்லாம் வச்சுருக்கு. அவரை கை பிடிச்சிட்டு சொன்னார், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா, ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் சர்ச்சுக்கு நீங்கள் வந்தீங்க, நான் உங்ககிட்ட சொன்னேன் என் கையில் அப்போ எனக்கு ஞாபகம் வந்துடுச்சு. ஆமாங்க, கர்த்தர் என்னை உயர்த்திட்டாரு. ஹல்லேலூயா, ஆமென். ஏன்னா என் லேண்டு வேல்யூவே இல்லாமல் கிடந்துச்சு, ஃபோர்வே வந்துச்சு. என்னவே எங்கேயோ போக வேண்டிய ஃபோர்வே அது. எவனோ ஒருத்தன் அங்கே கேஸ் போட்டிருக்கான், அதனால இவர் இடத்து பக்கம் ஃபோர்வே எது நெடுஞ்சாலை துறையவே கர்த்தர் திருப்பி அமைச்சிருக்காரு. என் புள்ள வழியா போனா இவருக்கு இருந்த 80 லட்ச ரூபா கடனும் காலி. அது மாத்திரம் இல்ல, ரோட்டுக்கு மேலேயே இப்ப அவருக்கு லேண்டு ஒரு பெரிய காம்ப்ளெக்ஸ் கட்டி விட்டுருக்காரு. கோடி கோடியா பணம் வருது, சர்ச்சையும் கட்ட ஆரம்பிச்சிட்டார். உங்க வாழ்க்கை மட்டும் இல்ல, உடஞ்சு போன வாழ்க்கை மட்டும் இல்ல, உங்க மூலமா அநேகரை கட்ட பண்ணவும் கர்த்தரால் முடியும். அதை கர்த்தர் செய்ய வல்லவர். ஹல்லேலூயா. அக்கினி சூளையிலே போட்டது போல தெரியும், சிங்க கெபியிலே போட்டது போல தெரியும், எல்லாம் முடிஞ்சது போல தெரியும். ஆனா கர்த்தர் பார்க்கிற பார்வையிலே அவர் என்னத்தை பார்க்கிறார் என்றால், என் புள்ள எனக்காக வைராக்கியமா நிற்கிறானா, என் மகன் எனக்காக வைராக்கியமா நிற்கிறானா மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கிறார். நம் சொந்தங்களுக்கு எல்லாம் அது தெரியாது. ஆண்டவர் தேடி போனேல முடிஞ்சுல எல்லாம், நாங்களாம் இன்னைக்கு எப்படி இருக்கோம் பாரு அப்படின்லாம் திரும்ப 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 சொல்லி காட்டிட்டே இருப்பாங்க. ஆனா கர்த்தர் அதை கவனித்துக் கொண்டே இருக்கிறார். எங்க உன் வாயிலிருந்து என்ன வார்த்தை வருது அப்படின்னு பார்த்துட்டே இருக்கிறார். என் புள்ள என்ன சொல்றான்னு பார்த்துட்டே இருக்கிறார். அங்க மாத்திரம் நீங்க அமைதியா நின்னுட்டீங்க, ஆண்டவரை நீங்க யுத்தம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டீங்கன்னா முடிஞ்சு கதை. ஹல்லேலூயா. அவரே வந்து நின்று யுத்தம் செய்வார்.